ரெண்டாவது வந்து இந்த காவல்துறை இங்கே இருக்கக்கூடிய கமிஷனரு திண்டுக்கல்ல எஸ்பியாக இருந்தார். விநாயகர் சதுர்த்தி ஊரில் நடத்துங்க மேலே ஒரு ஐநூறு பேருக்கு மேலே வழக்கு பதிவு செஞ்சுட்டு வந்தவர் இந்த கமிஷனரு. அதனால் எங்களுக்கு இந்த கமிஷனர் மேலேயும் கூட வேணும் அப்படி ஏதோ பண்ணுறாருன்னு தான் எங்களுடைய நாம் நினைக்க வேண்டி இருக்கின்றது.
கோவை ஆர் எஸ் புரம் காவல் நிலையம் முன்பு இந்து முன்னணி கட்சி தொண்டர்கள் பஜனை பாடி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கோவையில் நடைபெற்ற தொடர் குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு வருடாந்திர புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதியன்று ஆர் எஸ் புரம் பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பன்றி இறைச்சி தொடர்பாக சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்ததாக அவருக்கு போலீஸ் சம்மன் அனுப்பப்பட்டது. அதன்படி காடேஸ்வரா சுப்பிரமணியம் நேற்று முதல் நாள் ஆர் எஸ் புரம் காவல் நிலையத்தில் ஆஜராகி இரண்டாவது நாளாக இன்றும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு வந்தார். இந்நிலையில் காவல் நிலையம் முன்பு இந்து முன்னணி தொண்டர்கள், பாஜக நிர்வாகிகள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் திரண்டு ஆதரவு தெரிவித்தனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு மாற்று வழியில் திருப்பப்பட்டது. அரை மணி நேர விசாரணைக்கு பின் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளர்களிடம் பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
இன்றைக்கு பதினாலாம் தேதி புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியில் சட்ட ஒழுங்கு கெடுற மாதிரி நீங்கள் பேசுனீங்களா அப்படி கேட்டாங்க. சட்ட ஒழுங்கு கெடணும் அப்படி வந்து நாங்கள் என்னுடைய தனிப்பட்ட முறையிலையோ இயக்க முறையிலையோ அது மாதிரி எப்பவுமே நம்ம நினைக்கிறது இல்லை. ஆட்சியாளர் இடத்துலையும் காவல்துறை இடத்துலையும் பல தடவை மனு கொடுத்துருக்குறோம். ரோடை குறுக்காட்டிட்டு தொழுகை நடத்துகிறாங்க. சாயந்தரம் டியூஷனுக்கு போகிறவங்க போக முடியறதில்ல. எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் நிம்மதியாக இருக்க முடியல. பங்களாதேஷை சேர்ந்த முஸ்லீம்கள் நிறையா வந்து அங்கே தொழுகை நடத்துகிறாங்க. சட்டவிரோதமாக தங்கியிருக்கவங்க தொழுகை நடத்துகிறாங்க. இந்த கோரிக்கையெல்லாம் ஏற்கனவே கொடுத்து இவங்க நடவடிக்கை எடுக்காதனுடைய விளைவாக நாங்கள் மேடையில் காவல்துறைக்கு ஒரு கோரிக்கையாக அந்த மேடையில் பேசப்பட்டது. வேறு ஒன்றும் எங்களுக்கு உள்நோக்கம் இல்லை அப்படி வந்து நாம் இப்போ சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த காவல்துறை இங்கே இருக்கக்கூடிய கமிஷனரு திண்டுக்கல்ல எஸ்பியாக இருந்தார். விநாயகர் சதுர்த்தி ஊரில் நடத்துங்க மேலே ஒரு ஐநூறு பேருக்கு மேலே வழக்கு பதிவு செஞ்சுட்டு வந்தவர் இந்த கமிஷனரு. அதனால் எங்களுக்கு இந்த கமிஷனர் மேலேயும் கூட வேணும் அப்படி ஏதோ பண்ணுறாருன்னு தான் எங்களுடைய நாம் நினைக்க வேண்டி இருக்கின்றது. இங்கே வந்து நிறைய கல்லூரியில் போதைப் பொருள் நிறைய இருக்குது. எல்லா கல்லூரியிலையும் போதை இருக்குது. மூணா மூணாம் நம்பர் லாட்ரி விற்கிறாங்க. இவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இந்த நேரத்தில் இந்த பத்திரிகையாளர் முன்னிலையில் வாயிலாக அந்த கோரிக்கை வச்சு காவல்துறை அதில் சிறப்பாக செயல்பட்டால் நிறையா நல்லாயிருக்கும். குறிப்பாக நக்சலைட்டிங் நடமாட்டம் இருக்குது, பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்லீமுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நடக்கலைன்னா பின்னாடி இங்கே ஒரு பெரிய கலவரம் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதான் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு கெடுற மாதிரி பேசியிருக்கீங்க அப்படின்னு அப்படி பேசுனீங்களான்னாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம். இல்லை, விசாரணை இன்றைக்கி போதுன்ட்டாங்க. அப்படி அப்போ அடுத்தது என்ன பண்ணுவோன்னு நமக்கு தெரியல.
விசாரணை நடந்து கொண்டிருந்த வேளையில் காவல் நிலையம் முன்பு திரண்டிருந்த பெண் தொண்டர்கள் திடீரென முருகன் பாடல்களை பாடி ஆதரவு தெரிவித்தனர்.